திருப்புகழ் ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. பரி சேர்ந்திடு சேல் கயலோ எனும் உழை வார்ந்திடு வேலையும் நீலமும் வடு வாங்கிடு வாழ் விழி மாதர்கள் வலையாலே வளர் கோங்கிள மா முகையாகிய தனவாஞ்சையிலே முக மாயையில் வள மான் தளிர் போல் நிறமாகிய வடிவாலே இருள் போன்றிடு வார்குழல் நீழலில் மயல் சேர்ந்திடு பாயலின் மீதுர இனிதாம் கனிவாய் அமுதூறல்கள் பருகாமே எனதாம் தன தானவை போய் அற மல மாங் கடு மோக விகாரமும் இவை நீங்கிடவே இரு தாளினை அருள்வாயே. கரிவாம்பரி தேர்திரள் சேனையும் உடனாம் துரியோதன நாதிகள் கள மாண்டிடவே ஒரு பாரதம் அதில் ஏகி கன பாண்டவர் தேர் தனிலே எழு பரி தூண்டிய சாரதியாகிய கதிரோங்கிய நேமியனாம் ஹரி ரகுராமன் திரை நீண் திரை வாரியும் வாலியும் நெடுதோங்கு மராமரம் ஏழோடு தசமாம் சிர ராவணனார் முடி பொடியாக சிலை வாங்கிய நாரணா நாரணனார் மருமகனாம் குகனே பொழில் சூழ் தரு திரு வேங்கடமாமலை மேவிய பெருமாளே. எனதாம் தன தானவை போய் அற மலமாங்கடு மோக விகாரமும் இவை நீங்கிடவே இரு தாளினை அருள்வாயே திருவேங்கடமாமலை மேவிய பெருமாளே. எனது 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 என்னும் ஆசைகள் என்னை விட்டு நீங்கி போக அசுத்தமான கடிய மோக விகாரங்களான குற்றங்கள் இவை நீங்குமாறு நின் திருவடிகளை அளித்து அருளுக. யானைகளும் தாவி ஓடும் குதிரைகளும் தேர்களும் திரண்ட காலாட்களும் கொண்டவனான துரியோதனன் முதலியவர் போர்க்களத்தில் இறந்திடுமாறு ஒரு பாரத போரில் ஈடுபட்டு பெருமை உடைய அர்ஜுனனின் தேரில் பூட்டிய ஏழு குதிரைகளை தூண்டிச் செலுத்திய தேர்ப்பாகனும் ஒளிமிக்க சக்கரப்படையை உடைய ஹரியும் ரகுராமனும் அலைகள் நீண்டு ஒலிக்கும் கடலும் திரை நீண்டிரை வாரியும் ஆலியும் நீண்டு ஓங்கி வளர்ந்த ஏழு மராமரங்களும் பத்து தலைகளை உடைய ராவணனின் பத்து முடிகளும் தூளாக வில்லை வளைத்த நாராயணனுமான திருமாலின் மருமகனே குகனே சோலை சூழ்ந்த திருவேங்கடமாமலையில் மீது வீற்றிருக்கும் பெருமாளே. எனதாம் தன தானவை தனதான் அவை போய் அற மல மாங்கடு மோக விகாரமும் இவை நீங்கிடவே இரு தாளினை அருள்வாயே. இரு தாளினை தந்து அருளுக. மோக விகாரங்கள் என்னை விட்டு நீங்குமாறு நின் திருவடிகளை தந்து என்னை காப்பாற்றுவாயாக என்று வேண்டியவாறு.